வீரம், வேதாளம் படங்களை தொடர்ந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் நடித்து வரும் படம் விவேகம். இந்த படத்தில் விவேக் என்ற உள்துறை அதிகாரியாக நடிக்கிறார் அஜித். வேதாளம் படத்தின் கடைசி நாள் படப்பிடிப்பின் போது காலில் அடிபட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அஜித் பல மாதங்கள் ஓய்வுக்கு பிறகு விவேகம் படத்தில் நடித்தார். பெருவாரியான படப்பிடிப்பு பல்கேரியா நாட்டில் நடந்து வரும் நிலையில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பிப்ரவரி மாதம் டைட்டிலுக்கு வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் சிறுத்தை சிவா. முக்கியமா அந்த போஸ்டரில் சிக்ஸ் பேக் கெட்டப்பில் அஜித் நின்றதால் அவரது ரசிகர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். அதனால் விவேகம் படம் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு பன்மடங்கு உயர்ந்தது. இந்த நிலையில் விவேகம் படத்தின் டீசர் எப்போது வெளியாகும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அஜித்தின் பிறந்த நாளான மே ஒன்னாம் தேதி vivegam teaser வெளியாகும் என கூறப்பட்டு வந்தது. அந்த செய்தியை இப்போது இயக்குனர் சிவாவும் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனால் அஜித்தின் இந்த டீசரையும் உலக அளவில் ட்ரெண்டிங் செய்துவிட வேண்டும் என அவரது ரசிக கோடிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.